பகவத் கீதை பன்னிரண்டாம் அத்தியாயம், பக்தி யோகம். கண்ணதாசன் கவிதை. ஒரு நிலை மனது கொண்டு ஒரு நிலை அறிவை ஏற்று கருமத்தின் பலன் துறந்து காலமெல்லாமும் இந்த தருமத்தின் தலைவன் தன்னை தழுவிய பேர்களெல்லாம் திருவுற்று தினமும் வாழ்வார் தேறுக விஜயா என்றான். பக்தி யோகம். கண்ணதாசன் உரை. அர்ஜுனன் சொல்கிறான், தூய என் கண்ணா, சொன்னது கேட்டேன். மாயவா, உன்பால் மனதைச் செலுத்தி பக்தி செய்வோர்தான் பயனடைவார்களா? அல்லது உலகில் அழிவிலாதிருக்கும் இயற்கையை வணங்குவோர் இன்பம் பெறுவாரா? ஸ்ரீ பகவான் சொல்கிறார், இதயம் முழுமையும் எனக்கே கொடுத்து எப்பொழுதும் என் எண்ணமே மிகுத்து அக்கறை கொண்டு என் அடிபணிவோர்கள் எக்கணமாயினும் என்னையே அடைவர். என்றும் நிலையாய் இதுதான் என பிறர் சொல்லவும் முடியா சுடரொளி வடிவாய் தோன்றாது தோன்றி தொல்புவி முழுதும் பரவி நிற்பதாய் பார்ப்பதற்கு அரிதாய் அசையா பொருளாய் ஆனந்த நிலையாய் காணும் பரம்பொருள் தன்னை கனிவுடன் புலன்களை அடக்கி பூமியின் நலனை மனதில் கொண்டு வணங்குவோர் யாவரோ அவர்கள் என்னை அடைவது உறுதி. உருவமில்லாதோர் ஒளிவடிவத்தை தொடரும் பக்தியில் தொல்லைகள் அதிகம். உடலபிமானம் உள்ளவர் தமக்கு வடிவம் இல்லாத வணக்கம் என்பது கடினம் மிக்கது, காண்பதற்கரியது. இறைவன் ஒருவன், இவனே அவனென எல்லா நிலையும் எனக்கே ஆக்கி என்னுடன் இருந்து என்னுடன் கலந்து என்னுள் நிறைந்த எவரையும் நானே ஜனனம் மரணம் சம்சாரம் எனும் கடலை கடந்து கரை சேர்த்திடுவேன். நின் மனம் என்பால் நிலை பெற வைப்பாய், நின் அறிவெனையே நினைத்திட வைப்பாய். அதன்பின் கேளாய் அர்ஜுனா, என்றும் என்னுடனே நீ இணைந்தும் விடுவாய். தனஞ்சயா, அந்த சாதனை உனக்கு இயலாதாயின் இன்னொன்று செய்க. படித்தும் கேட்டும் பணிந்தும் பழகியும் பயிற்சி முறையில் பக்தியை தொடங்கி விரைவில் என்னை அடைய விரும்புக. அதுவும் உன்னால் ஆகாதெனிலோ என் பொருட்டே நீ இயக்குக தொழிலை. இயக்கும் தொழிலிலும் என்னை நீ அடைவாய். இதுவும் உன்னால் இயலாதாமெனில் கர்மயோக கடமைகள் செய்க. பலனில் மட்டும் பற்று வைக்காதே. நாடும் பயிற்சியில் ஞானம் சிறந்தது. ஞானத்தை விட தியானம் சிறந்தது. தியானத்தை விட தியாகம் சிறந்தது. தியாகம் தருவது தினமும் சாந்தி.
உயிர்களிடத்தில் உள்ளன்பு கொள்க, கருணை பூண்டு கனிவுடன் பழகுக, நான் எனும் அகந்தை நாடாதொழிக, இன்பம் துன்பம் இரண்டும் சமமென பொறுமையுடனே பொங்கி மகிழ்க. புன்னகை மனிதனை புகழ்பெரு யோகி, மனத்தை அடக்கிய மலைநிகர் ஞானி, என்னையே நினைக்கும் என்னரும் பக்தன், இன்னவன் அவனே என்றும் என்னவன், அவனியின் வெறுப்புக்கு ஆளாகாதவன், அவனியை வெறுக்கும் அவலமில்லாதவன், அச்சம் கோபம் ஆனந்தம் எனும் மனத்தின் கிளர்ச்சியை மறந்து வாழ்பவன், என்னரும் நேயன் எனக்கவன் தோழன், ஆசைகள் அற்றவன், அப்பழுக்கற்றவன், திறமையுள்ளவன், சீர்தூக்கி வாழ்பவன், கவலை இல்லாதவன், கர்மம் துறந்தவன், என்னுயிர் நேயன் எனக்கவன் தோழன். உணர்ச்சிக் கூத்தில் உள்ளத்தை வரித்து ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நினைப்பில் தாவாதவனாய் சமநிலை கொண்டவன், என்னுயிர் நேயன் எனக்கவன் தோழன். நண்பன் பகைவன், நன்மை தீமை, மான அவமானம், மயக்கம் தெளிவு எல்லாம் ஒன்றென எண்ணுகின்றவனும் இகழ்ச்சியும் புகழ்ச்சியும் ஏற்கும் மனிதனும் இருப்பது போதும் என நினைப்பவனும் தனக்கோர் இல்லம் சாராதவனும் நிலைத்த அறிவில் நிற்கும் மனிதனும் என்னை வணங்கி என்னுடன் வாழ்ந்தால் என்னுயிர் நேயன் எனக்கவன் தோழன். தர்மனின் தம்பி தர்மம் உரைத்தேன். அமுதம் போன்ற என் அற்புதச் சொற்களை அக்கறையோடு அறிந்து தெளிந்து வணங்குவோரை நான் வாழ வைப்பேனே. பக்தி யோகம் முற்று பெற்றது.